ம் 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 அ ம் ம் ஆ
கிரி.
ஆ ஆ ம் டூ மினிட்ஸ்.
ம் ம் காஃபி குடிக்க போலாமா?
ம் ஆ சரி வா போலாம்.
ஆ.
என்னடா சாயந்தரம் பார்ட்டிலாம் இருக்கா?
ம் ம்
என்ன உனக்கு அவ்வளோ மரியாதை? என்ன பார்ட்டி? என்ன பார்ட்டி தரேன்னு சொன்ன?
நீ ஏன் நினச்சிக்காத, அவன் ஏதோ கேட்குறான், நானும் தரேன்னு சொல்லிட்டேன்.
அட போடா. அப்புறம் என்ன, வீட்டில எல்லாம் ஓகே தானே?
என்ன அப்படி கேட்டுட்ட?
ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆனால் எல்லார் வாழ்க்கையிலையும் வர குழப்பங்கள் தானே. அதே மாதிரி நீயும் அந்த நினப்பில் இருக்கிறியோன்னு தான்.
நெவர். என் பொண்டாட்டி மகாலட்சுமிடா. அறிவாலையும் குணத்தாலையும் கௌரவத்திலையும் she is a fantastic girl.
அப்படியா?
பின்ன உன் ஒய்ஃபு?
என்னது என்னடா,
உன் ஒய்ஃபை பற்றி சொல்லுடா.
அவளை பற்றி இப்போ எது கேட்குற?
கிரி சார், சார் உங்களை கூப்பிட்றாரு. ஆ போகிறேன், அஞ்சு நிமிஷத்தில். ம் ம்
போடா, போய் திட்டு வாங்கிட்டு வா.
என்ன இவன் இப்படி பேசுகிறான்?
ம் ம் யாரும் இல்லைல்ல. ம் ம் இதுதான் சரியான நேரம். ம் அப்படி. ம்
ஜான்சி, ஜான்சி,
இதோ வரேங்க. ஆ சொல்லுங்க.
ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
ஆ இதோ கொண்டு வரேன்.
<laughs> முடிஞ்சிருச்சு. <laughs> அவன் கதை முடிஞ்சது. இன்னைக்கு அவன் நல்லா மாட்டினான். <laughs>
ம். என்னாச்சு? என்னாச்சுன்னு சொல்லுங்க. என்ன இப்படி? என்ன இப்படி வேர்க்குது? சரி, ஏன் சிரிக்கிறீங்க?
நம்ம ஷாம் இருக்கான்ல, அதான் என் ஃப்ரெண்டு. அவனோட ஒய்ஃபு தேவதையான், அப்சரசான், என்னென்னமோ சொல்கிறான். அவனுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஏதாவது வேலையை காமிச்சிட்டீங்களா?
சேஃப்டிஸ் வச்சிருக்கேன் அவன் ஃபோனில். அவன் மட்டும் அதை பார்த்தான்னா என்ன கதைன்னு கேட்பா. அப்போ இருக்குது அவனோட நிலமை. ஐயோ கடவுளே, இன்னைக்கு அவனுக்கு இருக்கு அடி மேல அடி, அடி மேல அடி. இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. நம்ம ஆளுக்கு எல்லாம் அடங்கிடும்.
எதுக்குங்க உங்களுக்கு இவ்ளோ கெட்ட புத்தி?
என்கிட்ட யாராவது பில்டப் பண்ணாங்கன்னா இப்படி தான் நடக்கும். நான் டென்ஷன் ஆகிடுவேன்.
அதை விடுங்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, நம்ம சாப்பிடலாம்.
ஆ சரி சரி வந்துடுறேன். ம் பெருசாக சொல்ல வந்துட்டா.
ம். ஐயோ, ஏன் இப்படி ஆயிட்டாரு இவரு?
ம் டேய், நேற்று ஏதாவது?
அது ஒரு நிமிஷம் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே. இவன் ஒருத்தன் எதையும் செய்ய முடியாமல் நம்மளை கழுத்தறுக்கிறான்.
எப்படி கேட்கறது இவன்கிட்ட? இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கானே. அப்போது ஒன்றும் ஆகலை. என்கிட்டயும் ஒன்றும் கேட்கலையே. இவன் மொபைலை செக் பண்ணணும். சேஃப்டி பேக்கெட்டை காணோமே, பார்த்துருப்பாளா? இவன் முகம் தெளிவாக இருக்கே. சரி, இன்னொரு முறை பார்த்துக்கலாம் இவனை. ம். என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க?
வேலை தான், வேற என்ன பண்ணுவேன்? அந்த ஃபைலை எங்கே வச்சேன்?
ஆ ஆ
ஆ
சரிடா, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகேடா.
ம். ஆ என்ன இவன் இன்னும் சந்தோஷமாகவே இருக்கானே. கிரி, டேய் கிரி, உன்னை எம்டி கூப்பிடுறாரா?
ஆ ஆ இதோ ஒரு நிமிஷம்.
இப்போ இருக்கு இவனுக்கு பொண்ணு நம்பர் இங்கே. ஃபைவ் மினிட்ஸ் டைம் வச்சுருக்கேன். எந்த பொண்டாட்டிக்காக இருந்தாலும் சந்தேகம் வரும். இவன் கதை முடிஞ்சுது. இப்போ இருக்கும் அவனுக்கு மென்டல் டென்ஷனு. எனக்கு ஃபுல் ஹாப்பி.
ஹாய்ங்க. ஆ பண்ணியாச்சு. என்னங்க விஷ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணலையே இல்லையே?
ம், நீ பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, அதான்.
ஆ, சரி சரி.
ஹாய்.
என்ன இவங்க என்ன பேசிக்கிறாங்க? என்னடி
ஆ, என்னாச்சுங்க?
இவங்க என்ன சீதாராமன்னு நினைக்கிறாங்களா? இல்லை அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்களா?
இப்ப என்னங்க ஆச்சு?
அந்த கிரிய பாருடி, எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்.
இருக்கட்டும்,
எது நாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறியா?
அத நான் வேற சொல்லணுமா?
உன்னை கேட்டேன் பாரு, என் செருப்பால் நானே அடிச்சுக்கணும்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நீ அவங்க வீட்டுக்கு போய் நான் உனக்கு சொன்னேன்ல அந்த விஷயத்தை பற்றி நைஸாக பேசி தெரிஞ்சுக்க. அந்த சீக்ரெட் என்னன்னு எனக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரூட்ல இல்லைன்னா வேற ரூட்ல போய் அவங்கள பிரிக்கணும், அவ்வளவுதானே?
அது இல்லடி.
சரிங்க, உங்களுக்காக போறேன். உங்க வேதனை தாங்க முடியல, போறேன்.
அட என் செல்ல பொண்டாட்டி, சாயந்தரம் உனக்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வரேன்.
உங்களுக்கு பைத்தியம் முத்திடுச்சு போல இருக்கு. என்ன பண்றது, கலிகாலம்.
ஹாய்.
ஹாய் ஜான்சி.
ஹாய். என்ன நீ மட்டும் வந்திருக்க? உன் ஹஸ்பண்ட் வரலையா? உன்னை தான் கேட்குறேன். ஒண்டியா வந்திருக்கியா, ஹஸ்பண்ட் வரலையா?
வரல,
என்ன இந்த பக்கம்?
சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறேன்.
ஆ
போற வழியில உன்னை பார்க்க வந்தேன்.
ஆ அப்படியா, சரி வாங்க.
ம், ஓகே.
காஃபி சாப்பிடுங்க.
Thank you.
வேற என்ன விசேஷம் சொல்லுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமா?
அதில் என்ன கேளுங்க.
இத்தனை வருஷம் உங்க மேரேஜ் லைஃப்ல எல்லாமே ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான், அது எப்படி?
அதில் என்ன இருக்கு? நாம் எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டா, ஃபார் சப்போஸ் நேற்று என் ஹஸ்பண்ட் பேக்கெட்டில் சேஃப்டியை பார்த்தேன். அதுக்கப்புறம் ஷர்ட் பேக்கெட்டில் பூக்களை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு லேடி நம்பரை என் ஹஸ்பண்ட் ஃபோனில் பார்த்தேன். இதை எல்லாத்தையும் நெகட்டிவாக எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நாம தான் வருத்தப்படணும். எனக்கு தெரிஞ்சு எங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்க யாராவது ட்ரை பண்ணிருக்கலாம்ல, யாராவது பிளான் பண்ணிருக்கலாம்ல. எதுவாக இருந்தாலும் சரி, நாம் யோசிக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வண்டர்ஃபுல். உண்மையிலேயே நீங்க ரொம்ப கிரேட்.
Thank you.
சரிங்க, நான் கிளம்புறேன். பாய்.
ஆ சரி.
யாராவது எந்த விதத்துலயாவது நம்மளை தொல்லைப்படுத்தலாம், ஆனா அவங்கள எப்படி எதிர்கொள்ளணுங்கிற புத்திசாலித்தனம், புரிஞ்சுக்கிற முறை நமக்கும் இருந்தா இந்த மாதிரி ஆம்பளைங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.